ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு குல்ஃபி தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக சுலபமாக செய்யலாம் வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க யார் இருக்கா சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது நம்ம வீட்டில் செஞ்சது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆனில் வைங்க. குல்ஃபி செய்ய தேவையான பொருள், ஒரு 10 பாதாம் எடுத்துக்கோங்க, ஒரு 10 முந்திரி, பிஸ்தா ஒரு 10, ஏலக்காய் ஒரு 3. இது கூட நம்ம சீனி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு. இதுக்கு பால் வந்து 1 லிட்டர் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றாமல் திக்கு பால், தண்ணி ஊற்றிடாதீங்க. இதை கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு அடி பிடிக்காமல் காய்ச்சிக்கலாம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம், பிஸ்தா, முந்திரி அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் குல்ஃபி செய்யணும்னு பிளான் பண்ணிங்கன்னா நைட்டே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 8 ஹவர்ஸு ஃப்ரீசரில் இருந்தால் தான் அது செட் ஆகும். காலையில் பண்ணோம்னா நமக்கு பொறுமை இருக்காது, வெயிட் பண்ணி அதை சாப்பிட்ற வரைக்கும். ஸோ அதனால் நீங்கள் நைட்டே பண்ணி வச்சுருங்க. கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியாக கரைச்சி நம்ம அந்த பாலில் சேர்த்துக்கலாம். அப்படியே நேரடியாக சேர்த்துறாதீங்க. தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிற வேண்டியதான். மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பால் கூட சேர்த்துக்கலாம். கைவிடாமல் அடி பிடிக்கும். கைவிடாமல் நம்ம கொஞ்சம் நேரம் அந்த பாலை காய்ச்சணும். பால் வந்து கொஞ்சம் வற்றணும். அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பாலை வந்து கைவிடாமல் காய்ச்சணும். ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். சீனி 1 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் கணக்கில் சொல்லணும்னா 100 கப்பில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கப்பு 100 கிராம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் திக்காகும். அதனால் நம்ம அடி பிடிக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். வீடே கம கமன்னு மணக்குதுங்க குல்ஃபி ஐஸ் ஸ்மெல்லு. இப்போவே குல்ஃபி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதை அப்படியே நம்ம சூடாக சாப்பிட்டாலே பாதாம் பால் மாதிரி இருக்கும். எங்கள் பசங்க அதை அப்படி தான் சாப்பிட்டாங்க பாதி. இப்போ கொஞ்சம் பாருங்கள், திக்காக இருக்குது. நல்லா திக்காகட்டும். ஓகே, இப்போ நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆற விட்ட பிறகு தான் நம்ம வந்து மிக்சியில் அடிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஓகே, இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்க வேண்டியதான். மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கண்டெய்னர் பாத்திரத்தில் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். என்னோட மோடு இல்லை, அந்த குல்ஃபி மோடு இல்லாதனால நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதை நம்ம மூடி ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சிட வேண்டியதான். காலையில் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
இப்போது ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சில்லுன்னு கொடுத்தா எப்படி சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு.
எப்படி சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. ஓகே, இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். வாவ், செமையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக திருப்தியாக தாராளமாக 1 லிட்டர் பால் 50 ரூபாயில் எவ்வளோ அழகாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு குல்ஃபி செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.